ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பூந்துறை ரோடு மூலப்பாளையமில் ஜேசி ஸ்கூலுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. முப்பதுக்கு அறுபது சைஸ் லேண்ட் ஏரியா, வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இடத்துக்கு மட்டும் விலை சொல்கிறாங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபா மாத வாடகை வந்துட்டுருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.